வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபியா பேசுகிறேன். ASTRODIVINE channel அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி உள்ளது என்பதனை பார்ப்போம். சிம்மத்திலே கேது. நண்பர்களே, ஒரே கஷ்டம். பொதுவாக மனக்குழப்பம். சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பம், என்ன நடக்கும் ஏது நடக்கும் எவ்வாறெல்லாம் இருக்கும் என்கின்ற ஒரு மனோபயம் சிம்மராசிக்கு இந்த வருடம் முழுக்க தொடர்கிறது. 12வது மாதம் வரை தொடர்ந்து தான் இருக்கிறது. ஆனாலும் இவர்களை பொறுத்தவரை இந்த சிம்ம ராசிக்கு 11இலே குரு 6 மாதம் நிற்கிறார். எனவே இந்த வாய்ப்பு அவர்களை எப்பேற்பட்ட குழப்பங்களிலிருந்தும் கட்டாயம் மீண்டு வர வைக்கும். நண்பர்களே, குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களால் உயர்வார்கள். இவர்களுடைய குழந்தைகள் இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவர்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய காலம். சிம்மராசியிலே பிறந்த முதல்வரே திரும்ப முதல்வராக வரப்போகிறார். இதுதான் உண்மை நண்பர்களே. நான் எந்த கட்சிக்காரனும் அல்ல, ஆனால் அந்த ஜாதக அமைப்பு அவ்வாறு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரை குழப்பங்கள் இருக்கும், ஆனால் கட்டாயம் இந்த 6 மாதத்திற்குள் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு விடை தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சகோதரர்கள் நன்மை அடைவார்கள். 11இலே குரு, ராசிக்கு 11இல் குரு இருக்கும் காலம், அஷ்டமத்திலே சனி இருக்கும் காலம், உடல்நல குறைபாடு, மனசார்ந்த குறைபாடு, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று ஒரே யோசனை, எதை பேசுவது எதை பேச வேண்டாம் என்று இருப்பது, இப்படி பல பிரச்சனைகளை தந்தாலும் 11இலே இருக்கக்கூடிய குரு அவற்றை எல்லாம் நீக்கி நன்மையாக மாற்றக்கூடிய ஓர் அமைப்பு சிம்ம ராசிக்கு உண்டு. அதேபோல் ஷேர் மார்க்கெட்டில் லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யுங்கள். வாய்ப்புகள் இந்த 2026 உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சினிமா வாய்ப்புகளுக்காக அலையும் சிம்மராசி அன்பர்களுக்கு, தேடிக்கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு சினிமா வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அதேபோல் புதிய படம் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்கள் சிம்மராசிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வருடம் புதிய படங்கள் நீங்கள் ஒப்பந்தம் செய்யுங்கள், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல் பூர்வீக சொத்து, இதுவரை பூர்வீக சொத்து எங்களுக்கு இருக்கிறது, அது ஏதோ ஒரு இடத்தில் இருக்கிறது, எந்த பிரயோஜனம் இல்லை என்று நினைப்பவர்களுக்கு இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டில் நீங்கள் பூர்வீக சொத்தை அடைவதற்கு முயற்சி செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இந்த பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இதுவரை குழந்தை இல்லை ஐயா, என்ன செய்வது என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒன்று தத்து புத்திரமாகவோ அல்லது IVF treatment மூலமான புத்திரனோ கிடைப்பதற்கு அற்புதமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் திருமண முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது. இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதே போல் 6வது மாதத்திற்கு மேல் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. இதுவரை கணவன் மனைவியிடையே அதிக பிரச்சனை என்று சிம்மராசி அன்பர்கள் இருக்கிறீர்களா? உங்களுக்கு பாருங்கள், டைவர்ஸ் வேண்டி காத்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் டைவர்ஸ் கிடைத்துவிடும். அப்படி ஒரு, ஏன்னா கேது அங்கே அந்த ராசியில் இருக்கிறார், கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. தாயாருடன் கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் வந்து மறுபடியும் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சில பேர் தாயாருக்கு சங்கடங்கள் ஏற்படுவதற்கு இந்த சிம்மராசி அஷ்டமத்திலே சனி இருப்பதனால் சிம்மராசி அன்பரின் தாய் சில பேருக்கு உடல்நல குறைபாடு, விபத்து கண்டம் சர்ஜரி அல்லது ஆயுள் கண்டமே கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே கவனமாக இருக்க வேண்டும். இரவு பணியில் இருப்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி நோய் தொந்தரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. நண்பர்களே, ஒன்றுமே இல்லை. சிம்மராசியை பொறுத்தவரை இந்த வருடம் 11இலே குரு இருந்து எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதை ஓரளவுக்கு சேமிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். இல்லை என்றால் 11இல் குரு இல்லாத காலங்கள் உங்களுக்கு பெரிய வாய்ப்புகளை கொடுத்துருக்காது, அதிக செலவுகளைத்தான் கொடுக்கும். அதே போல் தன்னுடைய மனைவி சார்ந்தும் அல்லது இரண்டாவது குழந்தை சார்ந்தும் கூட நமக்கு அதிகமான மருத்துவ செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நண்பர்களே, இது மட்டுமல்ல, நீங்கள் இதிலிருந்தெல்லாம் இந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு மிக எளிய பரிகாரமாக நீங்கள் ஒரு ஒரு அற்புதமான பரிகாரம். எட்டிலே சனி இருக்கிறது, லக்கணத்திலே கேது இருக்கிறது. எனவே நீங்கள் ஒன்று ராசியிலே கேது இருக்கிறது, இயல்பாக நீங்கள் சென்று ஒரு மொட்டை அடித்துக் கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் கடலை எண்ணெயை, அதாவது தூய கடலை எண்ணெயை ஏதேனும் அனாதை ஆசிரமங்களுக்கோ அல்லது முதியோர் இல்லங்களுக்கோ நீங்கள் தானமாக கொடுப்பது மிகப்பெரிய வெற்றிகளை தரும். சந்திரன் மேல் கேது, அதற்கு பாருங்கள் அற்புதமான ஒரு பரிகார ஒரு பாடல், ஒரு அற்புதமான ஒரு பதிகத்தை தருகிறேன். இதை படித்தாலே போதும், அருமையான வாய்ப்பு கிடைக்கும். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் மந்தனர்வாள் சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. இந்த பதிகத்தை படியுங்கள். இந்த வருடம் 2026 ஒரு அற்புதமான, ஒரு அருமையான, ஒரு அமோகமான ஆண்டாக அமையும். நன்றி நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. நான் கூறிய இந்த பதிகங்களை, பாடல்களை நீங்கள் பாடி இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் வெற்றிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு என்னிடம் ஜாதக ஆலோசனை பெற வேண்டும், இதற்கு மேலும் நிறைய நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டீர்களானால் என்னுடைய செல் நம்பரான 9842737800, 9842737800 என்கின்ற எண்ணில் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தீர்களானால் என்னுடைய கட்டண விவரங்களும் என்னுடைய அப்பாயின்மெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்னும் தெளிவாக, இன்னும் சிறப்பாக நீங்கள் ஜோதிடத்தை அறிந்து கொள்ளலாம். மேலும் எனது ஆண்டவர் ஆஸ்ட்ரோ அகாடமி என்கின்ற ஒரு அற்புதமான ஜோதிடம் கற்றுக் கொடுக்கும் நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் என்னிடம் பாடம் பயில்கிறார்கள். உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தாலும் என்னுடைய 9842737800 என்கின்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்யுங்கள். மேலும் என்னுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் தனியாக இந்த சேனலிலே பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஜோதிட சித்தன் என்கின்ற என்னுடைய சேனலிலும் வரும். நீங்கள் அனைவரும் நீங்கள் தாராளமாக என்னிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டு முழுமையான விவரங்களை பெறலாம். நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள்.